லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியான விரயாதிபதி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் ஜாதகருக்கு நிலையான தொழிலோ வேலையோ அமையாது, மாறிக்கொண்டே இருக்கும். எதை தொட்டாலும் நஷ்டத்தில் கொண்டு போய் விடும். ஜாதகருக்கு ஜீவன போராட்டத்தை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பதவிகளும் கிட்டே வருவது போல தோற்றமளித்து பின்னர் விலகி போய்விடும். படித்த படிப்பிற்கும் பார்க்கும் உத்தியோகத்திற்கும் சம்பந்தம் இருக்காது. சிலர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார்கள், வெளிநாட்டில் பணியும் புரிவார்கள். அயன சயன சுகம் மிகுதியாக இருக்கும். முன்னெடுக்கும் அனைத்து காரியங்களிலும் தடைகளையும் நஷ்டங்களையும் உண்டு பண்ணும். தொழில் புரிவோருக்கு தொழிலில் அதிக நஷ்டத்தை தரும். இந்த பத்தாம் இடத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி வலுத்து இருந்தால் ஜாதகருக்கு அரசு உத்தியோகத்தையோ அல்லது வியாபாரத்தையோ ஏற்படுத்தி தரும். விவசாயத்தில் அதிக நாட்டம் இருக்கும். நவரத்னங்களில் முத்து மாணிக்கம் சிலரிடம் இருக்கும். இந்த பத்தாம் இடத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி கெட நேர்ந்தால் தொழில் முடக்கத்தை தரும், வருமானம் கெடும். அதே சமயம் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் புகழை பெற்றுத்தரும். வெகு சிலர் சிறைத்துறையில் அதிகாரியாக இருப்பார்கள். இவை பொதுவான பலன்களே.